உங்கள் எதிர்கால வாழ்வை உங்கள் சிந்தனையால் உருவாக்க முடியும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே சிந்தியுங்கள். வேண்டாதவற்றை பற்றி ஒருபோதும் சிந்திக்காதீர்கள். உங்களுக்கு ஒன்று வேண்டுமா வேண்டாமா, உங்களுக்கு ஒன்று பிடித்திருக்கின்றதா இல்லையா, நீங்கள் ஒன்றை நல்லதாக நினைக்கின்றீர்களா இல்லையா என்பதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் பொருட்படுத்தாது. அது வெறுமனே உங்கள் எண்ணம், கற்பனை, உணர்வு மற்றும் சிந்தனையின் அடிப்படையிலேயே இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. நம்புங்கள், உங்கள் வாழ்வை எல்லா விதத்திலும் உங்களுக்கு பிடித்த மாதிரி உங்களால் மாற்றி அமைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். வாழ்க்கை வாழ்வதற்கே. எது ஒன்றையும் கற்றுக்கொள்ள முடியாதவனால் எதையும் பின்பற்ற முடியாது. எதையும் பின்பற்ற முடியாதவனால் எதையும் பிரதிபலிக்க முடியாது. எதையும் பிரதிபலிக்க முடியாதவனால் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள் பிரவேசிக்க முடியாது. கஷ்டத்தைக் கண்டு கலங்கி விடாதே, நஷ்டத்தைக் கண்டு நடுங்கி விடாதே, தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதே, எதிர்ப்பைக் கண்டு அடங்கி விடாதே. எதற்கும் துணிந்து நில், வெற்றி உன்வசமே. வாழ்க்கையில் லட்சியம் கொண்டவர்கள்தான் உலகில் நிலையான புகழையும் வளமான வாழ்க்கையினையும் பெற முடியும். உடல் அமைப்பால் மனிதனாக பிறந்து பயனில்லை, உள்ளத்தாலும் மனிதனாக பிறந்து வாழுங்கள். அப்போதுதான் உங்கள் அடையாளம் இந்த உலகில் நிலைத்திருக்கும், நீங்கள் போன பிறகும். தோல்வி மட்டுமே உன்னை துரத்துகிறது என்றால் நீ மிகப்பெரிய வெற்றியை நெருங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்று அர்த்தம். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். நம்பிக்கை இழக்காமல் காத்திருங்கள். உன் திறமையை மற்றவர்கள் அறிந்து கொண்டால் மற்றவர்கள் உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். உன் திறமையை நீயே அறிந்து கொண்டால் மற்றவர்களை நீ பயன்படுத்திக் கொள்வாய். உன் திறமையை மற்றவர்கள் அறிந்து கொண்டால் நீ தொழிலாளி. உன் திறமையை நீயே அறிந்து கொண்டால் நீ முதலாளி. உங்களுக்கு ஒன்று வேண்டுமா வேண்டாமா, உங்களுக்கு ஒன்று பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். அதை ஒருபோதும் அடுத்தவர்கள் கையில் கொடுக்காதீர்கள். ஏனெனில் உங்களை பற்றி மற்றவர்களை விட உங்களுக்கு தான் நன்றாக தெரியும். வீரம் என்பது அடுத்தவரை காயப்படுத்தி வீழ்த்துவது அல்ல, நம் கோபத்தை அடக்கி அமைதியாக கடந்து செல்வதே உண்மையான வீரம். உங்களுக்கு வரும் தடைகளை காட்டிலும் அதில் உள்ள வாய்ப்புகளில் கவனம் செலுத்துங்கள். விடியும் என்று விண்ணை பார், முடியும் என்று உன்னை பார். எவ்வளவு பெரிய வெற்றிக்கும் துவக்கம் என்பது சிறிய முயற்சியாகத்தான் இருக்கும். இது வெற்றியை தருமா தராதா என்று யோசிப்பதை விட தொடங்கி தோற்று போவது மேலானது. ஒன்றை செய்யலாமா வேண்டாமா என்று யோசிக்க நேரம் எடுத்துக்கொள். ஆனால் காலம் கடத்தாதே, காலாவதி ஆகிவிடுவாய். சரியாக திட்டமிட்ட பிறகு அமைதியாக முன்னோக்கி செல்வதே அத்திட்டத்தின் முதல் படி. உனக்கு கிடைக்கும் சிறிய வாய்ப்புகளை நீ எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதை பொறுத்தே பெரிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதை விட உனக்கான எதிர்காலத்தை நீயே உருவாக்க திட்டமிடுவது சிறந்தது. மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றும் இல்லாத இடத்தில் கொடுத்தும் செல்லுங்கள்.
அமைதியையும் நிம்மதியையும் வெளியில் தேடாதே, அது உனக்குள் தான் இருக்கிறது. எல்லா திசைகளும் உனக்கு ஏற்ற திசைகள்தான். உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உன்னோடு இருந்தால். இறுதி இலக்கு என்பது வெல்வதுதானே தவிர பிறரை வீழ்த்துவது அல்ல. சிலர் அமைதியாக இருக்கிறார்களே என்று எண்ணாதே. பயன்பட வேண்டிய நேரத்தில் பயன்படுவார்கள், பந்தாடப்பட வேண்டிய நேரத்தில் பந்தாடப்படுவார்கள். உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் உன்னை நெருங்க அனுமதிக்காதே. அது உன் இலக்கை நோக்கிய பயணத்தில் பல தடங்கல்களை உருவாக்கிவிடும். நீ உழைப்பதற்கு தயாராக இருந்தால் நீ எதிர்பார்த்ததை கொடுப்பதற்கு இறைவன் தயாராக இருக்கிறான். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது மிகப்பெரிய திறமை. நேர்மை என்னும் வெளிச்சம் உன்னுள் இருக்கும் வரை நிம்மதி என்னும் நிழல் உன்னை விட்டு பிரியாது. இங்கு எளிமையானவன் என்று பெயர் எடுக்க பணக்காரன் என்ற தகுதி தேவைப்படுகிறது. உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழு. ஏனென்றால் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷம் கொள்ள மாட்டார். ஒரு செயலை நாளை செய்யலாம் என்று ஒத்தி போடுவது உன் வெற்றியை நீயே தள்ளி போடுவதற்கு சமம். செய்ய வேண்டியது எதுவானாலும் அதை இன்றே செய், இப்பொழுதே செய். நினைத்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தால் ஒருபோதும் வெற்றி உன் அருகில் வராது. தினம் தினம் நீதான் உன் இலக்கை துரத்தி கொண்டு ஓட வேண்டும். உன்னை பற்றிய உன் எண்ணமே நீ யார் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டும். உன்னை பற்றி எப்போதும் உயர்வாக நினை. உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாய் வாழுங்கள். நிம்மதி எப்போதும் உங்களோடு இருக்கும். எதிர்பார்க்கும் போது கிடைக்காத சில வெற்றிகள் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் அது தோல்விதான். உலகின் மிகப்பெரிய பாவம் உன்னுடைய பயமும் பலவீனமும் தான். சோம்பல் எல்லாவற்றையும் கடினமாக்கும், சுறுசுறுப்பு எல்லாவற்றையும் சுலபமாக்கும். சவால்களுக்காக சந்தோஷப்படுங்கள். அவைதான் உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் திறமைகளை வெளிப்படுத்துகிறது. தடைகளை கண்டு துவண்டு விடாதே. ஒரு செயலை செய்யும் போது உண்டாகும் தடை அடுத்த முயற்சிக்கான ஆரம்பம். மனிதன் தான் சந்திக்கும் தோல்விகளின் மூலமே மேலும் புத்திசாலியாகிறான். ஒன்றை உன்னால் கனவு காண முடியும் என்றால் அதனை உன்னால் செய்யவும் முடியும். உங்களுடைய மனநிலை உறுதியாக இருந்தால் நீங்கள் உங்களிடம் விரும்பும் நல்ல மாற்றங்கள் எளிதாக கிடைக்கும். பிறரை பற்றி மட்டுமே எண்ணி உன் வாழ்நாளை வீணாக்குவதை விட உன் முன்னேற்றத்திற்கு உன் எண்ணங்களை செலவிடு. நம்பிக்கை வெற்றியோடு சேர்ந்து வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே வரும். கிடைத்த நேரத்தை வீணடித்து விட்டோம் என்று புலம்புவதை விட இருக்கும் நேரத்தை பயன்படுத்திக் கொள்வதே புத்திசாலித்தனம். அறிவை முதலீடாக வைத்தால் அரண்மனையை கூட வாங்கலாம். வெறும் ஆசையை முதலீடாக வைத்தால் துன்பத்தை மட்டும்தான் வாங்க முடியும். உங்கள் மனதில் இருக்கும் குதூகலமும் சந்தோஷமும் பிரச்சனைகளுடன் போராட மட்டுமல்ல, அதிலிருந்து விடுபடவும் உதவும். நீங்கள் சிறந்த வெற்றியாளர் என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்த உங்கள் தோற்றத்தை கம்பீரமாக வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றியின் இலக்கை அடைய கொஞ்சம் தொலைவுதான் இருக்கிறது என்று மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள்.
உன் சோம்பலை நீ துரத்திவிட்டால் உன் சாம்பல் கூட இந்த உலகில் சாதனை படைக்கும். கடினமாக உழைக்கும் எல்லோரும் வெற்றி பெறுவதில்லை. கடின உழைப்பை எங்கு போட வேண்டும் என்று தெரிந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள். பல முறை தட்டியும் திறக்காத கதவை உடைக்கலாம் தான். ஆனால் எந்த கதவை உடைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளாமல் தான் வாய்ப்புகளை தவற விடுகிறோம். உங்கள் இறுதி இலக்கு என்னவோ அதற்காக தினசரி முழு மனதுடன் சிறிதளவேனும் நேரத்தை கொடுத்திருக்க வேண்டும். மிக நேர்த்தியாக ஒரு விஷயத்தை செய்வதற்கான ஒரே வழி செய்வதை நேசித்து செய்வது மட்டுமே. மனம் விரும்பாமல் செய்கின்ற எந்த ஒரு செயலும் மகுடம் சூடாது. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய். நீ எதிர்பார்க்கும் வாழ்வு உனக்கு நிச்சயம் கிடைக்கும். முன்னேறி செல்வதா அல்லது முன்னேற்றத்தை நோக்கி செல்வதா என்று குழம்பாதீர்கள். முன்னேறி செல்லுங்கள், அதுவே உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். உன்னை சுற்றி நிகழும் நிகழ்வுகள் எதுவும் சாதாரணமாக நிகழ்பவை அல்ல. எல்லாம் உன்னை சாதிக்க வைக்கவே நிகழ்கின்றது. வெளிச்சத்திற்கு ஏற்றவாறுதான் நிழல் விழும். அதுபோலவே உன் முயற்சிக்கு ஏற்றவாறுதான் வெற்றியும் தோல்வியும் வரும். உன்னிடம் இருப்பதை பத்திரப்படுத்து, பாதுகாத்து வை. அவசியம் என்றால் மட்டும் வெளிப்படு, இல்லை என்றால் மறைவாய் இரு. உன் சிந்தனைகளை அலைபாய விடாதே. நொடிப்பொழுதில் எது வேண்டுமானாலும் நிகழலாம். நகர்வுகளையும் நிகழ்வுகளையும் கண்டு திகையாதே. வரும் முன் நிதானிக்க கற்றுக்கொள். ஒருவேளை வந்தால் அது எதுவாயினும் அதை எதிர்கொள். தவறான பாதையில் வெறி கொண்டு ஓடுபவனை விட சரியான பாதையில் வீறு கொண்டு நடப்பவனே எளிதில் வெற்றி பெறுகிறான். முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் முடியாது என்று சொல்லிவிடுங்கள். இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். உன் நிலைமைக்கு மேல் நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேல் ஆசை வந்தால் உள்ளதும் நிலைக்காது. நம்பிக்கை என்னும் ஒளி நமக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் நமக்கு பின்னால் போய்விடும். வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், அதை நழுவ விடாதீர்கள். வாழ்க்கை ஒரு கடமை, அதை நிறைவேற்றுங்கள். வாழ்க்கை ஒரு லட்சியம், அதை சாதித்து காட்டுங்கள். வாழ்க்கை ஒரு சோகம், அதை தாங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு போராட்டம், அதை வென்று காட்டுங்கள். வாழ்க்கை ஒரு பயணம், அதை நடத்தி முடியுங்கள். நாம் இதோடு நம் கதை முடிந்தது என கருதும் சமயத்தில்தான் பிரபஞ்சம் நமக்கு ஒரு பிரம்மாண்ட தொடக்கத்தை தர காத்திருக்கிறது. நாம் தான் அதை அடையாளம் கண்டு நம்பிக்கையோடு முயற்சி செய்ய வேண்டும். பிரபஞ்சம் நல்ல சந்தர்ப்பங்களை காட்டுமே தவிர ஊட்டி விடாது என்பதை நினைவில் வையுங்கள். எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையும் உழைப்பையும் முன்வைத்து செல். நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்தில் நீ இருப்பாய். மற்றவர்களின் பாராட்டுக்கும் பழி சொல்லுக்கும் செவி சாய்த்தால் நல்ல காரியங்கள் எதையும் உன்னால் செய்ய முடியாது. நீ அள்ளி கொடுக்க தயாராயிரு, பிரபஞ்சம் உனக்கு வாரி இறைக்க தயாராக இருக்கிறது. நீ கொஞ்சமும் விரும்பாத துன்பமும் கஷ்டங்களும் உன்னிடம் வரும்போது நீ விரும்பும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன்னை வந்து சேராதா என்ன? நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.